ட்ரோன் எல்லாம் இல்லாத சமயத்தில் நான் ஒரு சோதனை செய்தேன். கேஸ் பலூன்கள் இருக்கும் அல்லவா? அதை எடுத்து வரச் சொன்னேன். அதில் விதைகளைப் போட்டு கேஸ் நிரப்பி மலைகளில் பறக்கவிடச் செய்தேன். பலூன்கள் கீழே விழும்போது விதைகள் ஆங்காங்கே சிதறும். மழை வரும்போது அவை முளைத்து தாவரங்கள் வளரும்.
இந்த சிறிய உபகரணம் இப்போது யுத்த களத்தில் உள்ள டாங்குகள், பீரங்கிகள் மற்றும் பெரிய ஆயுதங்கள் அனைத்தையும் கிட்டத்தட்ட ஒன்றுமில்லாமல் செய்து வருகிறது. உதாரணமாக, இதை ஒரு புல்லட்டோடு ஒப்பிடுவோம். புல்லட் நேராக மட்டுமே செல்லும். ஆனால் இது மேலே, கீழே, வலது, இடது, பின்னே, முன்னே என எப்படி வேண்டுமானாலும் செல்லும், எங்கு வேண்டுமானாலும் நிற்க வைக்க முடியும். ஒரு டேங்க் ஷெல்லோடு ஒப்பிட்டால் டேங்க் ஷெல் நேர்கோட்டில் மட்டுமே செல்லும். இதை நீங்கள் ஏவுகணையோடு ஒப்பிட்டால் ஒரு ஏவுகணை செல்லும், ஆனால் அதை நீங்கள் வானில் நடுவில் நிற்க வைக்க முடியாது. மேலும் ஏவுகணையால் இதைப் போல அதி நவீன முறையிலும் சிக்கலான முறையிலும் செல்ல முடியாது. இது உண்மையில் புரட்சிகரமான கண்டுபிடிப்பு.